இத பார் பவி, இந்த கெல்டுகளெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது. நம்ம பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு புள்ள வீட்டுக்கோ இல்ல ஆசிரமத்துக்கோ இந்த கெல்டுகளெல்லாம் தள்ளிடுறோம்.
நீ சொல்றதும் சரிதாண்டி. ஆனா நீ சாமர்த்தியமா மாமனார் வெளியே தள்ளிட்ட, என்னாலதான் முடியல.
அதெல்லாம் பக்காவா ஸ்கெட்ச் போடணும்டி. இருந்தாலும் அந்த கிழவனை துரத்த நான் பட்ட பாடு இருக்கே, அப்பப்பப்பப்பா.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, அவர் இல்லாதப்ப வீட்டுக்கு யாராவது வந்தா யாரு என்னன்னு விசாரிக்க வேண்டியது. பசங்க ஏதாவது சாக்லேட் கீது சாப்பிட்டு பேப்பர் போட்டிருந்தாங்கன்னா அதை எடுத்து குப்பை தொட்டியில போடு, அதுல போடு, இதுல போடுன்ட்டு அறிவுரை சொல்ல வேண்டியது.
ஏன் அதை எடுத்து அந்த கிழவன் போட மாட்டானா?
அதான் பாரு, நம்ம வீட்டு பக்கத்துல யாராவது புதாள் வந்து நின்னாங்கன்னா யாரு என்னன்னு நோண்டி நோண்டி விசாரிக்க வேண்டியது. நம்மளை பத்தி அவன் என்ன நினைப்பா? சீப்பா நினைக்க மாட்டா?
போடுறது தின்னுட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதான் அவ.
இது கூட பரவாயில்லடி, பசங்க போன் பார்த்தாலோ இல்ல டிவி பார்த்தாலோ போய் விளையாடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னே தான் அவரு சொல்றது. அவங்க காலத்துல டிவி இல்லைங்கிறக்கோசரம் நம்ம பசங்க பாக்குறத அனுபவிக்கிறதுக்கு பொறாமப்படுறாங்கடி இந்த கிழவ.
ஆமாண்டி, எங்க வீட்லயும் இதே தொந்தரவு தான்.
அந்த ஆள் பண்ற எதுவுமே எனக்கு பிடிக்கலடி. அந்த ஆள் போடுற தைல வாசத்தை கண்டாலே எனக்கு ஒமட்டிட்டு வருது. அதான் சனியன் தொலைட்டுன்னு முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்த சொல்லிட்டேன்.
உன் வீட்டுக்காரர் ஒத்துக்கிட்டாரா?
சும்மா ஒத்துக்குவாங்களா? சின்னதா ஒரு டிராமா போட்ட, ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
எங்க வீட்டுல இருக்கிற சனியனையும் விரட்டுறதுக்கு ஏதாவது ஐடியா குடுறி.
அதனால என்ன, கொடுத்துட்டா போச்சு. இருடி, வீட்டுக்கார் வந்துட்டாரு, அப்புறம் கூப்பிடுற. ஏங்க இன்னைக்கு கொஞ்சம் நேரமா வந்துட்டீங்க?
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதான் கூட்டிட்டு வந்திருக்க. நம்ம ரெண்டு பேருமே அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு ஆசிரமத்தில் விட்டு வந்துடலாம்.
அதுக்கும் சேர்த்து தானே மாசம் மாசம் பணம் கட்டுறோம். அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து தொந்தரவு பண்றாங்க? இதெல்லாம் இருக்கட்டுன்னு யார் அழுதா?
என்னடி இப்படி பேசுறே? நம்மளை விட்டு அவங்களுக்கு யார் இருக்கா?
மொத்தத்தில் நான் நிம்மதியா இருக்க கூடாது அந்த கலவனுக்கு. நான் வரல, நீங்க வேணா கூப்பிட்டு போங்க.
இல்ல, நீயும் வரணும், அப்பதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க.
அதான் வரலன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் தொந்தரவு பண்றீங்க? இப்பதான் கொஞ்ச நாளா அந்த ஆள்னால சண்டை வராம இருக்குது, மறுபடியும் சண்டை வரணுமா நமக்குள்ள? நீங்க போக சொல்றீங்களா இல்ல நான் போக சொல்லட்டுமா அந்த கிழவனை? அப்பா எப்பப்பா வந்தீங்க?
என் பொண்ணு இந்த ஆலமரத்தை கட்டி காப்பாத்துவான்னு தான் இங்க அனுப்பி வச்ச. ஆனா நீ மரத்தை வேரோட சாய்ச்சிட்டே. நீ செஞ்ச பாவம் தான் இன்னைக்கு நானும் நடு ரோட்ல நிக்கிறேன். உன் முகத்துல முழிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. ச்சே, உனக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தனா ஒரு குடும்பத்துல போய் எப்படி வாழணும்னு கத்துக் கொடுக்காம விட்டுட்ட. அதுக்கான தண்டனைய ஒரு அப்பாவா இன்னைக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். உன்னை பெத்ததுக்கு இன்னைக்கு நான் முத முத கண்ணீர் விடுறேன். நீ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் நான் நல்லாகிறத விட அந்த நோயில சாகிறதே நான் பெருமையா நினைக்கிறேன்.
அப்பா போகாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா போகாதீங்கப்பா. எங்க அப்பா போறாருங்க, போவேண்டாம்னு சொல்லுங்க. இத பார் பவி, இந்த கெல்டுகளெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது. ப்ளீஸ்ங்க, அப்பா போவேண்டாம்னு சொல்லுங்க. ப்ளீஸ் அப்பா போவேண்டாம்னு சொல்லுங்க. அந்த ஆள் பண்ற எதுவுமே எனக்கு பிடிக்கலடி. அந்த ஆள் போடுற தைல வாசத்தை கண்டாலே எனக்கு ஒமட்டிட்டு வருது. ப்ளீஸ்ங்க, அப்பா போவேண்டாம்னு சொல்லுங்க. ப்ளீஸ் அப்பா போவேண்டாம்னு சொல்லுங்க.
உங்க அப்பா தாண்டி சொன்னாங்க, என் ஆசிரமத்தை சேர்த்தத என் பொண்ணுக்கு சொல்ல வேண்டாம், சொன்னா அவ தாங்க மாட்டான்னு. வேடிக்கையா இல்ல? நீ தாங்க மாட்டியாம்மா? நீ எங்க அப்பாவே கொடுமை பண்ணி வெளியில அனுப்பணும் தானே, நீ தாங்க மாட்டே. உன் அண்ணி கூட பரவாயில்லடா, மரியாதை நிமித்தமா கொண்டாந்து ஆசிரமத்துல சேர்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா நீ நாயை விட கேவலமா அவளை எங்க அப்பாவை திட்டிருக்கே. போன்ல பேசிட்டு இருந்தே கேட்டுட்டு தான் வந்தேன் நான். நான் மட்டும் கேட்கல, அது உங்க அப்பாவும் தான் கேட்டாரு. ஏதோ நீ சொன்னதுக்காக அப்பா கொண்டு ஆசிரமத்தை சேர்த்தான்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உன்ன மாதிரி ராட்சசி இருக்கிற பக்கம் ஒரு நொடி கூட அவங்களால இருக்க முடியாதுன்னு தான் நானே ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவுன்னு பாக்குறியா? அப்பா நான் சொல்ற மாதிரி கொஞ்சம் இருங்கப்பா. ஒரு வாரம் மட்டும் இந்த ஆசிரமத்துல இருங்க. கூட மாமாவும் இருக்காங்க, 2 பேர் இருங்க. இன்னும் ஒரு வாரத்திலேயே பக்கத்துல ஏதாவது நான் ஒரு வீடு பார்த்துக்கிறேன். கொஞ்ச நாள் நான் கொஞ்சம் தனியா இருக்கேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்களும் மாமாவும் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. மாமாவுக்கு அந்த பையன் சோறு போடலினாலும் இந்த பையன் சாப்பாடு போடணும்ப்பா. நீங்க 2 பேர் இருங்க. தனிமைனா என்ன, அம்மா அப்பா பேசலினா என்ன, மாமனார் மாமியார் கூட இல்லைன்னா என்ன அப்படிங்கிறத என் வீட்டுக்காரி உணரணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த கொஞ்ச நாள் பிரிவு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம்ப்பா. இது அவங்க சம்பாதிச்ச சொத்துடி, அவங்களுக்கு இங்க இடம் இல்லைங்கிற படிச்சுட்டுங்கிற திமிரு உன்ன மாதிரி ஆட்டம் போடுற எல்லாருக்குமே கடைசியில மரணம் கூட துணைக்கு வராதுங்கிறத மறந்துடாதீங்க. போ.